Friends, good morning. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த பூவுடைய பேர் பட்டர்ஃப்ளை லில்லி. லில்லியில் நம்ம நிறைய டைப்ஸ் பார்த்துருக்கோம். Ginger lily, thunder lily in different colours அதெல்லாம் பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த பூவுடைய பேர் பட்டர்ஃப்ளை லில்லி. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா அருமையான ஸ்மெல்ங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெர்ஃப்யூம், இம்போர்ட்டட் பெர்ஃப்யூம் கூட தோத்துடணும், அந்தளவுக்கு அருமையான ஸ்மெல்லு. நல்லா இருக்கு இல்லைங்களா? கோயம்புத்தூரில் எங்கள் சித்தப்பா வீட்டிலேருந்து இதனுடைய விதை எடுத்துகிட்டு வந்தேன். இதனுடைய விதை பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி மாதிரி தான் இருக்கும். இஞ்சி, மஞ்சள் அது போன்றது தான் இது. அதை அப்படியே நட்டி வச்சோம்னா இது மாதிரி பூவாக பூத்துருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், எவ்வளோ பூத்துருக்கு. ரெண்டு பூ பக்கமாக பூத்துருக்கு. இது பட்டர்ஃப்ளை லில்லின்னு ஏன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய உருவ ஒற்றுமை பார்த்திங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளையை ஒத்துருக்கு. அதனுடைய ஆண்டனா மாதிரி இருக்கக்கூடிய உணர்வு கொம்புகள் அதெல்லாம் இருக்கிறதுனால இது பட்டர்ஃப்ளை லில்லின்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? Have a nice day. Enjoy. Kindly subscribe to my channel. Give your comments. Like the page. Bye bye. Thank you.